உடலை வலிமையாக்கும் கடலை மிட்டாய். என்னங்க உடலை வலிமையாக்கும் கடலை மிட்டாயா அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மைதாங்க. நாம் எல்லாம் என்னங்க சாப்பிடுவோம்? கடலை மிட்டாய் தான் அதிகமாக சாப்பிடுவோம். கடலை மிட்டாய் வந்து இப்போ இருக்கும் பசங்களெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. சாப்பிட்றது இல்லைன்னு சொல்கிறத விட நாம் அவங்களுக்கு கொடுக்கறதில்லை. சாக்லேட் 24 மணி நேரமும் சாக்லேட் சாக்லேட் சாக்லேட், கலர் கலரான சாக்லேட் தான் இப்போ இருக்கிற பசங்க சாப்பிட்றாங்க. அவர்களுக்கு கடலை மிட்டாயை கொடுத்து பழக்கம் பண்ணுங்க. கடலை மிட்டாயில் வந்து புரத சத்து அதிகமாக இருக்குது, புரோட்டீன் இருக்குது, அதே மாதிரி இரும்பு சத்து இருக்குது. ஏன்னா வெல்லம் போடுறோம் இல்லைங்களா, வெல்லத்தில் வந்து இரும்பு சத்து இருக்குது. அதில் சில இஞ்சி துண்டு போடுவாங்க, ஏலக்காய் போடுவாங்க, நெய் கலப்பாங்க. இதெல்லாம் செய்கிறதுனால அந்த கடலை மிட்டாய்க்கு அதிக சக்தி இருக்குங்க. அதை சாப்பிடும்போது நம் உடலும் நல்ல வலிமை பெறும். வேர்க்கடலை சாப்பிட்டால் அந்த அளவுக்கு ஆரோக்கியம்னு நம்ம மகாத்மா காந்தி தாத்தா சொல்லியிருக்காரு இல்லையா? ஏன்னா அவர் அதிகமாக வேர்க்கடலையும் சாப்பிடுவதாக கூறியிருக்கிறார்கள். சரி, நாமும் அதிகமாக கடலை மிட்டாயை சாப்பிட்டு நல்லது. ஆனால் சுகர் இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிடவே கூடாதுங்க. மருத்துவரிடம் ஆலோசனை கேட்ட பிறகு சுகர் இருக்கிறவங்க கடலை மிட்டாய் சாப்பிடுங்க. ஏன்னா அதில் வந்து வெல்லம் இருக்குது. வெல்லம் வந்து அதிக சுகரை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பிறகு சாப்பிட்றது நல்லது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. கடலை மிட்டாய் உடலுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு கிலோ கிலோவெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு 2 பீஸ் அப்படி சாப்பிடலாம். ஏன்னா அதிகமாக சாப்பிட்டா கூட பித்தம் ஆகிடும் இல்லைங்களா? வேர்க்கடலை வந்து பித்தத்தை தரும். அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, அதுக்காக சாப்பிடாம இருக்கக்கூடாது. உணவும் மருந்தாகும். மருந்து அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்? உடல் வந்து ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். அதுக்காக மருந்தே சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும்? உடலும் பாதிக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிடலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு, சர்க்கரை வியாதி இல்லாமல் இருக்கிறவங்க டெய்லி ஒரு கடலை மிட்டாய் சாப்பிடலாம். இப்போ இருக்கிற சில பசங்களுக்கு கூட சுகர் இருக்குது, பயமாக இருக்குது. கடலை மிட்டாய் சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு கூட பயமாக இருக்குது. ஏன்னா சுகர் இருக்குது. அப்படிப்பட்டவங்க வந்து டாக்டரிடம் ஆலோசனை பெற்ற பிறகு அவங்களுக்கு குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து கடலை மிட்டாய் கொடுக்கலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற குழந்தைங்க, சுகர் இல்லை ஒன்றுமே இல்லைங்க எங்கள் குழந்தைக்கு அப்படி சொல்கிறவங்க டெய்லி ஒரு கடலை மிட்டாய் கொடுங்க. நிறைய கொடுக்காதீங்க, ஒன்றே ஒன்று கொடுங்க. சாக்லேட் தரீங்க இல்லைங்களா, அந்த சாக்லேட்டை ஸ்டாப் பண்ணிட்டு ஒரே ஒரு கடலை மிட்டாய் கொடுங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இரும்பு சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது, நெய் இருக்குது, நல்லா ஜீரணிக்க இஞ்சி இருக்குது, அப்புறம் வந்து ஏலக்காய் இருக்குது, எல்லாமே கடலை மிட்டாயில் இருக்குது. நாம எல்லாம் கடலை மிட்டாய் சாப்பிட்டு தான் வளர்ந்துருக்கோம். கடலை மிட்டாய் சாப்பிட்ட பசங்க தான் நம்பலாம். அதனால நம்மளுடைய பசங்களுக்கும் கடலை மிட்டாய் கொடுத்து பழக்கம் பண்ணுங்க.